வணக்கம். இந்த பதிவில் ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 18 வருடம் ராகு தசை நடப்பில் இருந்தால் எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். காலபுருஷனுக்கு இரண்டாம் வீட உடைய ரிஷப ராசி நண்பர்களுக்கு, ரிஷப லக்ன நண்பர்களுக்கு இந்த ராகுவானவர் யோகத்தன்மையை உடையவர். உங்களுடைய அணி லக்னத்தில் முதன்மையான நன்மை செய்யக்கூடியவர் ராகு. அந்த வகையில் பார்க்கும்போது ராகு நல்ல இடங்களில் இருக்கும்போது சிறப்பு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடாது. மூன்றாம் இடத்துல இருப்பது ஒரு வகையில் நன்மைனாலும், அதே போல் கடகத்தில் இருக்கிறதும் ஒரு வகையில் நன்மைனாலும், இது வந்து சந்திரனுடைய வீடாக வர்றதுனால உங்களுடைய தாய் இங்கே சந்திரன் நல்ல வளர்ப்பிறை அமைப்பில் இருக்கும்போது தாயின் நிலை சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய லக்னத்தில் அமர்வதும் சிறப்பில்லை. மற்றும் 2, 7 இந்த இடங்களில் அமர்வது சிறப்பான அமைப்பில். அதே நான்காம் இடத்துல இருக்கும்போது கூட ஆரோக்கிய இது போன்ற அமைப்புகளில் உடல் ஆரோக்கியம், தாய் வழி உறவுகள் இது போன்ற அமைப்புகளில் கெடுதலை கொடுப்பார். 10ஆம் இடத்தில் அமரும்போது உங்களுடைய நண்பர் வீடுன்றதுனால 6, 8 இந்த இடங்கள் வலுக்காமல் இருக்கும் பொழுது தொழில் அமைப்புகள் சிறப்பாகும். தொழிலில் லாபகரமான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கும். மற்றபடி ரிஷப லக்னக்காரர்களுக்கு ராகு யோகம் தரக்கூடியவர். உங்களுடைய லக்னத்தில் அமர்வது என்பது உடல் ஆரோக்கியத்தையும் உங்களுடைய விதி, உங்களுடைய லக்னங்கிறது விதி, சுக்கிரனுடைய அமைப்பு பொறுத்து ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட அது உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய லக்னத்தில் அமர்வதனால அது தேவையில்லாத ஒன்றா உங்களுக்கு இருக்கும். அதே போல் அதிகமான காம இச்சையை கண்டிப்பாக கொடுப்பார். சுக்கிரனுங்கிறது காமம், அதே போல் இங்கே ராகுங்கிறது அதிக இச்சையை தூண்டக்கூடிய ஒரு கிரகன்றதுனால இங்கே ராகுவும் சுக்கிரனும் இங்கே இணைஞ்சு இருக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. உங்களுடைய ஆறு கூடையவருங்கிறதுனால எதிரியினுடைய பலம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6 கூடையவரும் சுக்கிரனாக வர்றதுனாலே உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கும். மற்றபடி 2ஆம் இடத்துல இங்கே ராகு இருப்பது என்பது இங்கே புதனுடைய வீடு, நண்பருடைய வீட்டில் தான் அமர்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் குடும்ப ரீதியில் இது போன்ற அமைப்புகளில் சிக்கல், அதே போல் திருமணம் தடை இது போன்ற அமைப்புகளை கொடுத்தாலும் கூட புதனுடைய நிலைமை ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகள் இருந்தால் குடும்ப அமைப்பு சிறப்பாக இருக்கும், புத்திர அமைப்புகள் நல்லா இருக்கும். அதே போல் பண விரக்தி, பணம் வரவு இது போன்ற அமைப்புகளில் சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களுடைய வார்த்தைகள் ரீதியாக அதிகமான ஒரு கமிட்மெண்ட்டை கொடுக்காமல் இருப்பது சிறப்பான ஒரு அமைப்பு தான். மூன்றாம் இடம் இங்கே கடகத்தில் இருக்கிறது ஒரு வகையில் நன்மையினால கூட இது இங்கே பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய வீடாக வர்றதுனால ஒரு குற்றம்தான். உங்கள் சகோதரம் இது போன்ற அமைப்புகளை எடுக்கக்கூடிய முயற்சிகளை சில சிக்கல்களை சந்தித்து அதுக்கு பிறகு சாதகமான அமைப்பு. ஏன்னா கடகம்ன்றதுனால ஒரு சிக்கலுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. 4ஆம் இடம் தாய் ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம், இந்த இடங்களில் அமர்வது சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. பொதுவாக சிம்மத்தில் வந்து ராகு அமரக்கூடாது. உங்களுடைய தந்தை வழி உறவு இது போன்ற அமைப்புகளை சிக்கலை கொடுப்பார். அதே போல் தாய் அமைப்புகள், தந்தை வழி உறவுகள் இது போன்ற இரண்டு உறவுகளுக்கும் சரியான அமைப்பு இருக்காது. அதனால் இங்கே 4ஆம் இடத்துல அமரக்கூடாது. 5ஆம் இடம் புத்திரை தடை இங்கே ஏற்படுத்துவார். புதன் நல்லா இருந்தால் குழந்தைகளுடைய அமைப்பு நல்லா இருக்கும். புதனும் நீச்ச அமைப்பு இல்லை பகைத்தன்மை இது போன்ற அமைப்புகள்னா குழந்தைகள் பிறக்கும். ஏன்னா குருவையும் நாம் பார்க்கணும் குழந்தைகளுடைய அமைப்பை பார்க்கறதுக்கு. 5ஆம் பாவம் மற்றும் குரு இந்த இரண்டையும் சேர்த்தி நாம் பார்க்கணும். 5ஆம் இடத்துல இருக்கும்போது லேட்டாக குழந்தை பிறக்கும், இல்லை வந்து ஆரோக்கிய குறைபாடோட குழந்தை பிறக்கும், இது போன்ற அமைப்புகள். அதான் இது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் நோயுடன் கூடிய குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் உண்டாகும். 6ஆம் இடத்துல அமர்வது சிறப்பு தான். வேலை அமைப்புகளால் லாபம். ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் போய் ராகு அமர்றாரு, அது ஒரு வகையில் நன்மை. ஏன்னா வேலை அமைப்புகள் மூலியமாகவும் கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இது போன்ற அமைப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு. உங்களுடைய சுக்கிரனுடைய வீடு அங்கே ராகு வர்றதுனால எதிரிகளுடைய தன்மை கூட உங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கும். 7ஆம் இடம் இங்கே இருக்கக்கூடாது. இது விருச்சிகமாக இருக்கிறதுனால காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் வாழ்க்கை தனி மூலியமாக சில சிக்கல்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ராகு கொடுத்துருவாரு. 8ல் ராகு இங்கே 8ஆம் இடம்ங்கிறது தனுசாக வர்றதுனால இங்கே ஒரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, வெளிநாட்டு வாழ்க்கை தரக்கூடிய ஒரு அமைப்பு இது போன்ற அமைப்பில் நல்ல ஒரு அமைப்பு தான். இங்கே குருவாகவே அவர் செயல்படுவார். வேண்டா வெறுப்பாக இங்கே கெடுதல்களை செய்யக்கூடிய ராகுவாக இங்கே இருப்பார். தேவையில்லாத சங்கட்டங்களை தரக்கூடிய அமைப்பில் இங்கே ராகு உங்களுக்கு சிரமங்களை தருவார். பாக்கியஸ்தானத்தில் அமர்றதுனால இது சனியினுடைய வீடுன்றதுனால என்னதான் வந்து சனி வந்து பலம் பெறக்கூடாது. அதே போல் ராகு இங்கே 9ல் அமர்வு தகப்பன் வழி உறவுகள் மூலியமாகவும் தகப்பனாலையும் பிரச்சனைகளை ஏற்பட தகப்பன் வழி சொத்துக்கள் மூலியமாக பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். குருவின் பார்வையும் சுக்கிரனுடைய இணைவு பார்வையும் சிறப்பளிக்கக்கூடியது. 10ஆம் இடம் 6 8 12 6 8 இந்த இடங்கள் வலுக்காமல் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய தொழில்களில் எதிர்த்தன்மையான விஷயங்கள் இருக்காது. 11ஆம் இடத்துல ராகு அமர்வது சிறப்பு. வெளிநாட்டு மூலியமாக லாபகரமான தனவரவு, தனலாபம், தனப்புழக்கம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக தருவார். அதே போல் வெளிநாட்டு வாழ்க்கையின் மூலியமாக பொருள் சேர்க்கையும் கண்டிப்பாக தருவார். 12ஆம் இடம் அயனபோக சுகஸ்தானம் இங்கே அமர்வது இது மேசம் வீடாக இருக்கிறதுனால ஒரு வகையில் நல்லது. வெளிநாட்டின் மூலமாக ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் இங்கே ஐனபோக சுகஸ்தானத்தில் போய் ராகு அமர்வதனால நீண்ட நேரம் உறக்கம், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, உடல் சோர்வு, இது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக அங்கே 12ல் அமரக்கூடிய ராகு தருவார். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள். இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.